வாட்? ஒரு வாரத்துல இருபத்தஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணிருக்கான். உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா? பத்தாயிரம் கொடுத்தா கை எடுக்க ஆள் இருக்கு, இருபதாயிரம் கொடுத்தா கால் எடுப்பாங்க, ஐம்பதாயிரம் கொடுத்தா தலையவே எடுப்பாங்க. ஜஸ்ட் ஆயிரங்கள்ல முடிய வேண்டிய விஷயத்துக்கு லட்ச லட்சமா செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. Look, you just say yes, I will kill him. Hello.
நீ எப்படா வந்த?
ம், அஞ்சு நிமிஷம் ஆச்சு. உனக்கு ஆபீஸ் வேலை இன்னும் முடியலையா?
Meeting meeting meeting. நாளைக்கு லண்டனுக்கு கிளம்பிட்டு இருக்கேன், ஒரு கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றதுக்கு. நான் வரதுக்கு ஒன் வீக் ஆகும்.
உன் ஒய்ஃப் கூடயே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுப்பா.
அவகிட்ட போனை கொடு. ஹாய் செல்லம், நீ விளையாட போகலையா?
சொல்லுங்க. இல்ல, இன்னைக்கு போல.
ஏன், என்னாச்சு?
ஆ, இல்ல கால் கொஞ்சம் சுளுக்கிருக்கு.
என்னாச்சு? டாக்டருக்கு ஃபோன் பண்ணவா?
ஆ, வேண்டாம், அவ்வளோ பெருசா ஒன்றும் இல்ல, மருந்து போட்டிருக்கேன், சரியா போயிடும்.
சரி, அவங்கிட்ட போனை கொடு.
ம்.
டேய், சுளுக்கு பிடிக்கிற அளவுக்கு அவளுக்கு என்ன சொல்லி கொடுத்த?
நான் எதுவும் பண்ணலப்பா.
என் மனைவி எந்த டோர்னமெண்ட்டுக்கும் போய் ஜெயிக்க வேண்டாம். இந்த உலகத்திலேயே அவ தான் எனக்கு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லு.
I will. N friend என்ன சொன்னான் தெரியுமா?
ராகேஷ், எனக்கு இதெல்லாம் சரியா படல.
ஏன், என்னாச்சு?
ஒரு படிப்பறிவு இல்லாதவன் ஒருத்தன் சொல்றான், இந்த மாதிரி கிடைக்கிற சுகத்தை விட மனசும் மனசும் சேரும் போது கிடைக்கிற சுகமே வேறன்னு. நம்ம எவ்வளவு படிச்சோம், பெரிய தப்பு பண்ணிட்டோம்ல.
முதல் வாட்டி தப்பு பண்ணா அது தப்பு, நூறு வாட்டி தப்பு பண்ணா it's style.
எனக்கு அந்த ஸ்டைல் வேண்டாம். நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு நம்ம எல்லாத்தையும் மறந்துடலாம்.
என்னால அது சத்தியமா முடியாது. என் மேல அடிக்கிற அந்த புல்லோட வாசனை என்னால ஒன்றும் மறக்க முடியாது.
டேய் தம்பி, வாடா இங்க. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
கார்ல உட்காரு, பேசணும்.
என்ன விஷயம்னு இங்கேயே சொல்லுங்க.
உட்கார்ந்து பேசலான்னு சொல்றேன்ல. ம், வா, கார்ல ஏறு. தம்பிய உள்ள உட்காரீங்களா? ஆ?
டேய், இந்த டேப் எங்கடா?
சரியான முட்டாளா இருக்கீங்க. ஏறும்போதே கேட்டால என்ன வேணும்னு இங்க கூட்டிட்டு வந்து கேட்டா
டேய், இப்ப அந்த டேப் வேணும்.
அதுக்கு என்ன ரெக்க இருக்கா பறந்து வர? அட்ரஸ தரேன், என் வீட்டுல போய் எடுத்துக்கோங்க.
சரியான ஆள் தாண்டா நீ. இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கே போய் டேப் எடுக்க சொல்றியா?
இப்ப என்ன பண்ண சொல்றீங்க?
டேய், அந்த டேப் இப்பே வந்தாகணும்.
ஏ குண்டா, டேப் இங்க வராதுடா. ஐயோ ரத்தம்.
ஹலோ,
நான் வெங்கடேஷ் பேசுறேன் சார். யாரு சார் இவன்? ஒரு அடிக்க பச்சை குழந்தை மாதிரி அழுகிறானே சார். அவனை அடிக்கிறதுக்காக இத்தனை பேரை அனுப்புனீங்களா?
அவனை சும்மா மட்டும் விட்டுறாதீங்க. அவன் கிட்ட இருந்த அந்த டேப்பை மட்டும் எப்படியாவது வாங்கிட்டு அவன் பேசவே முடியாத மாதிரி பண்ணிடுங்க.
நீங்க கவலைப்படாதீங்க சார், அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறோம். ஏய், விடாதீங்கடா அவனை. ஆ, போடுங்க. ஏய்.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஹேய், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? Hey, stop it!
Madam என்னாச்சு மேடம்?
அது நான் படம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ.
பெரிய பட்ஜெட் படம்ல, இப்ப காட்டுறேன்.
No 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 no, stop it! No no, please please please. Belgium glass என் வீட்டுக்காரர் எனக்கு ஆசையா கொடுத்தது. Please
ஆசையாவா? உன் புருஷன் கொடுத்ததா? அவரோட அவரோட அருமை உனக்கு தெரியுமா?
please no. Please no, please no.
இருபத்தஞ்சு லட்சம் செலவாயிடுச்சுன்னு தானே ரவுடிங்களை அனுப்பி அடிக்க சொன்ன. இப்ப இங்க இருந்ததெல்லாம் திரும்ப வாங்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்னு தெரியும்ல?
நான் எதுவும் பண்ணல. ராகேஷ் தான் அடியாளுங்களை விட்டு அடிச்சான்.
அவ அடிக்க சொன்னா உனக்கு எங்க போச்சு புத்தி? இங்க பாரு, நான் பணக்காரனா வாழ ஆரம்பிச்சு ஒரே வாரம் தான் ஆகுது. பணக்காரனா தூங்குறேன், பணக்காரனா எந்திரிக்கிறேன், பணக்காரனா சாப்பிடுறேன், பணக்காரனா தான் சாவேன். இதை தடுக்க நீ முயற்சி பண்ணா நான் ஒண்ணு ஒண்ணும் பண்ண மாட்டேன். உனக்கு பிடிச்ச எல்லா பொருட்களையும் ஒண்ணு ஒன்னா குப்பை தொட்டிக்கு போக வைப்பேன். இங்க பாரு, என்கிட்ட இருந்து தப்பிக்க உனக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு, உன் புருஷன் கிட்ட சொல்லணும், இல்ல போலீஸ் கிட்ட சொல்லணும். உன் புருஷன் கிட்ட சொன்னா உன் லைஃபே காலி. ஒருவேளை நீ போலீஸ் கிட்ட போய் சொன்னா என்னை விட பெரிய கேடிங்கெல்லாம் அங்க இருக்காங்க. புரிஞ்சுதா?
சாரி, இனிமே இப்படி நடக்காது.
நீ பண்ண தப்புக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தாகணும் இல்லையா? இது வரைக்கும் நான் வெளிநாட்டுக்கு போனதில்ல. வீசா பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணி வை, எந்த நாட்டுக்கு போறதுன்னு சொல்றேன்.
அது அவ்வளவு ஈஸியா கிடைக்காது.
நீ ஜஸ்ட் டயலுக்கு கால் பண்ணு, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். வரட்டுமா?
ராஜா, எந்த ஊருக்கு போலான்னு சொல்றா? எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டா இருக்குடா.
டாய்லெட்டுக்கு தான்டா இருக்கு, போடா.
வழக்க போலதான் மீனாட்சி அம்மன் கோயிலு.
நான் ரெடி.
ஆ
மீனாட்சி அம்மன் கோயிலுக்குன்னா நான் வரல. வேணா போட்டிக்கு போல.
எங்க?
எங்க?
போட்டி
போட்டி
டேய், போட்டி இல்லடா, அது ஊட்டி.
சரிப்பா. இப்ப எனக்கு வந்து டீ டீ ஏ டீ டீ வண்டி ரெடி
டீ வேணுமா?
ஏன்
பண்ணுன்னு. நீங்க பிளைன்ல மே மே மேல போகும்போது நான் கீழே டிடி வண்டியில வருவேன்.
மேல கீழே வரியா?
டேய், நீ சரிப்பட்டு வரமாட்ட, ஊரு கிளம்பு.
சரி விடுப்பா. என் உயிர் ஆகாசத்துல தான் போகணும்னு இருந்தா அதை மாத்த யா யா
பாத்தியாடா?
யாரால முடியும்? இங்க பாருங்க, ஒரு சின்ன விஷயம்.
நீ குறுக்க உன் வாயை கொண்டு வராத.
கைய கொண்டு வருவா.
டேய் முட்டாளுங்களா, விளையாட்டுத்தனமா இருக்காதீங்கடா, சீரியஸா இருங்க.
ராஜா, அங்க பெல்லி டான்ஸ் காட்டுறியா எங்களுக்கு?
பெல்லி டான்ஸா?
எலி டான்ஸா?
என்ன வயித்து வலியா? ஓமம் தண்ணி குடி, வயிறு கிளீன் ஆகி சரியாயிடும்.